Mayiladuthurai அருகே பட்டவர்த்தி கிராமத்தில் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு கலவரம் ஏற்பட்டதால் அரசு தரப்பில் அம்பேத்கர் நினைவு தினம் அனுசரிக்கப்பட்டது. மயிலாடுதுறை கோட்டாட்சியர் அர்ச்சனா தலைமையில் அம்பேத்கர் உருவப்படத்திற்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் பங்கேற்று வீர வணக்கம் செலுத்தினர். மாவட்ட எஸ் பி ஸ்டாலின் தலைமையில் நூற்றுக்கும் மேற்பட்ட போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டனர். இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு அண்ணல் அம்பேத்கரின் நினைவு தினத்தில் மயிலாடுதுறை அருகே தலைஞாயிறு ஊராட்சி பட்டவர்த்தி கிராமத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் முதன்முறையாக டாக்டர் அம்பேத்கர் உருவப்படத்தை வைத்து மாலை அணிவித்து மரியாதை செலுத்துவதற்கு மற்றொரு பிரிவினர் எதிர்ப்பு தெரிவித்ததால் இரு தரப்பினரிடையே கலவரம் ஏற்பட்டது. அதன் பின்னர் தற்போது வரை அப்பகுதியில் அரசு தரப்பில் அம்பேத்கர் பிறந்த தினம் நினைவு தினம் கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. அம்பேத்கர் நினைவு தினத்தை முன்னிட்டு பட்டவர்த்தி தொடக்க வேளாண்மை கூட்டுறவு வங்கி முன்பு அம்பேத்கர் திருவுருவ படம் வைக்கப்பட்டு அரசு தரப்பில் மரியாதை செலுத்தப்பட்டது. மயிலாடுதுறை கோட்டாட்சியர், மாவட்ட வழங்கல் அலுவலர் அர்ச்சனா, மாவட்ட காவல்துறை ஏடிஎஸ்பி ஜெயக்குமார் மற்றும் வருவாய்த்துறையினர் மாலை அணிவித்து மரியாதை செய்தனர். இந்நிகழ்வில் கலந்து கொள்ள இரு தரப்பினரையும் சேர்ந்த நாற்பது பேருக்கு அனுமதி வழங்கப்பட்ட நிலையில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியைச் சேர்ந்த இருபது பேர் கலந்து கொண்டு மாலை அணிவித்து மலர் தூவி வீரவணக்கம் செலுத்தினர். இப்பகுதியில் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக கண்காணிப்பு கேமரா வைக்கப்பட்டு மாவட்ட எஸ் பி ஸ்டாலின் தலைமையில் நூற்றுக்கும் மேற்பட்ட போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டுள்ளனர். பொன்முடி. நாட்டின் அரசியலமைப்பு சட்டத்தை உருவாக்கிய அம்பேத்கரின் அறுபத்தி எட்டாவது நினைவு தினத்தை முன்னிட்டு விழுப்புரம் பழைய பேருந்து நிலையம் எதிரில் உள்ள அம்பேத்கர் சிலைக்கு வனத்துறை அமைச்சர் பொன்முடி மாலை அணிவித்து மலர் தூவி அஞ்சலி செலுத்தி அம்பேத்கரின் புகழ்பாடி முழக்கமிட்டனர். நிகழ்வில் சட்டமன்ற உறுப்பினர்கள் டாக்டர் லட்சுமணன், அன்னியூர் சிவா, முன்னாள் எம் எல் ஏ புஷ்பராஜ் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். அதேபோல் அதிமுக சார்பில் நகர செயலாளர் பசுபதி தலைமையில் அம்பேத்கர் சிலைக்கு மாலை அணிவித்து புகழ்பாடினர்.